இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ செம்ம காண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கா. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த ஒரு பூமி பூஜைய நல்லபடியா போட்டு முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் மூக்கு உடைஞ்சு போய் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போ ஆஃபீஸில் உட்காந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னை அசிங்கப்படுத்திட்டாங்களே, அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அசிங்கம் அவமானம் இது எல்லாத்தையுமே வச்சுட்டு இருக்கிற இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்துட்டு இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கௌதமோட விஷயத்துல தலையிட்டு இருக்கவே கூடாது. இவரா போயிட்டு மூக்க நுழைச்சி மூக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு உட்காரத்துல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. இப்போ நம்ம கார்த்திகிட்டையும் ஜானகிட்டையும், அதாவது கார்த்திகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது நீ எங்க போயிருந்த, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை பணம் வாங்குறதுக்காக தான் நான் அனுப்பிச்சிருந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் இருந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் என் அண்ணனோட பூமி பூஜைக்கு தான் போனேன் அப்படின்றது எல்லாத்தையுமே ஒத்துக்கிறாங்க. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி இப்போ வசமா சிக்கிறா. கடைசியில நம்ம ஜானகி இருந்துட்டு அஞ்சலியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இங்கே இரநூத்தம்பது இது அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விற்று ரொம்பவே சந்தோஷமா இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சல் இருந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் வரட்டும் அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கார்த்திக் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் இந்த அஞ்சல் இருந்துட்டு என்ன கார்த்திக் நீங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பூஜைக்கு போயிட்டு வர மாதிரியே தெரியுது, கௌதமும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பூமி பூஜை போட்டாங்களே அதுக்கா போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல கார்த்திக் வந்துட்டு ஆமா அண்ணனோட பூமி பூஜையோட விழாக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வரேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இப்போ இது எல்லாமே அஞ்சலிக்கு எப்படி தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறது மட்டும் இல்லாம இங்க இந்த அஞ்சலி பேசின பேச்சுக்கு நம்ம ஜானகிக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிச்சிருது. நீங்க எதுக்காக அந்த ஃபங்க்ஷனுக்கு போனீங்க, உங்களை போக விட கூட போகக்கூடாதுன்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இங்க செக் வச்சோம், ஆனா நீங்க என்னடான்னா அங்க போயிட்டு வந்தது மட்டும் இல்லாம இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இதா பேசிட்டு இருக்கீங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லையை மீறி பேச ஆரம்பிச்சிடறான். உங்களுக்கு என்ன உங்க பெரிய மருமக தான் தேவையா, அவ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருமகளே இல்லை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகனே கிடையாது, அப்புறம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அவங்க வாழை பிடிச்சிட்டு வந்து சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது தான் நம்ம ஜானகிக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு பக்கம் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக தான் நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா வசமாக சிக்கிக்கிட்ட அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவளால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான். அதே சமயம் என்ன கார்த்திக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மா என்ன அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பார்த்துட்டு இருக்கண்ணா, நீ வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது உனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கா? என் அண்ணனும் அண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் ஏதோ தொழில் தொடங்கியிருக்காங்க. ஆனா நீ எஸ்எஸ்கே எல்லாம் சேர்ந்து என் அண்ணனோட இந்த தொழில வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் அழிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.